Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலை சுண்டைக்காய் வச்சு நல்ல ஹெல்த்தியான செய்முறையில் ஒரு குழம்பு ரெசிபி செய்ய போகிறேங்க. நான் இந்த சுண்டைக்காய் குழம்புக்கு கொடுத்துருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்புக்கு சுண்டைக்காய் குழம்பு அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கேங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் வெளியேற்றி நம்ம உடம்பு வந்து சுறுசுறுப்பாக இயங்க செய்யக்கூடியது இந்த சுண்டைக்காய்ங்க. அடுத்து இந்த சுண்டைக்காயில் இருக்கக்கூடிய நன்மைகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கழிவு மண்டலத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, நம்மளுடைய வயிற்றில் சேரக்கூடிய வாய்வு தொல்லையை கிளியர் பண்ணக்கூடியது, ரத்த ஓட்ட மண்டலத்தில் ரத்தம் ஒரே சீராக நமக்கு செல்வதற்கு இது வந்து உதவி செய்யுதுங்க. நம்ம உடம்புல வந்து ஹீமோகுளோபின் குறைவாக இருக்குது அப்படின்னா அதை வந்து அழகாக இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதுங்க. இப்படி அளவுக்கு அதிகமான நன்மைகளை செய்யக்கூடியது இந்த சுண்டைக்காய்ங்க. நம் இவ்வளோ நன்மைகளை செய்து நம்ம உடம்புல இருக்க கழிவுகள் எல்லாமே வெளியேறிடுச்சு அப்படின்னாலே நம்ம சுறுசுறுப்பாக இயங்குவோம் இல்லைங்களா? அதனால தான் நான் வந்து இந்த தலைப்பு கொடுத்துருக்கேங்க. இவ்வளவு அற்புதமான இந்த சுண்டைக்காயை ஆரோக்கியமான முறையில் இன்னைக்கு வந்து நம்ம சமைக்க போறோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு வந்து நம்ம சுண்டைக்காய் வச்சு ஒரு குழம்பு ரெசிபி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் இந்த அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு பீஸாக இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாங்க. சுண்டைக்காய் வந்து எல்லாமே எடுத்துட்டோங்க. இது வந்து நம்ம ரசத்துக்கெல்லாம் இடிப்போம் இல்லைங்களா, இடிகல்ல இதில் வந்து வச்சு தட்டிக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த விதையெல்லாம் வெளியில் வந்துடும். அலசி எடுக்கும்போது இந்த விதைகள் எல்லாமே வெளியில் வந்துடுங்க. இதே மாதிரி எல்லாமே தட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, சுண்டைக்காய் எல்லாமே தட்டி எடுத்துட்டு வந்துட்டேங்க. தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கலாங்க. தண்ணி சேர்த்திட்டு இந்த மாதிரி நல்லா கை வச்சு இந்த மாதிரி கசக்கி விட்டீங்க அப்படின்னா அந்த விதையெல்லாமே நல்லா வந்துடுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கை வச்சு கசக்கி விட்டோம்னாலே இந்த மாதிரி விதைகளெல்லாம் தனியாக வந்துடுங்க. இது நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. சுண்டைக்காய் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. இப்போ சுண்டைக்காய் வந்து செத்திக்கலாங்க. சுண்டைக்காய் வந்து ஒரு 3 டைம் 4 டைம் நல்லா கழுவுனீங்கன்னா அந்த விதை இல்லாமல் சுத்தமாக வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் சேர்த்த வேண்டாங்க. இந்த காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். சுண்டைக்காய் வந்து நம்மளுக்கு நல்லா நிறம் மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. சுண்டைக்காய் பாருங்கள், நல்லா வெள்ளை கலரில் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம அதே கடாய் வச்சுட்டோங்க. அதில் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. திருப்பி ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்திக்கலாம்.
வெங்காயம் வதங்கட்டுங்க.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இப்போ கலந்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்க, தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. அப்படியே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் துருவலும் 1 ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. 1 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க.
நான் இன்னைக்கு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாட்டமும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல்
மீடியமாக வைக்க போகிறேங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க.
ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சுங்க. நான் வந்து இடையில ஒரு 2-3 டைம் நல்லா எடுத்து கலந்து விட்டுருந்தேங்க. நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற சுண்டைக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா கலந்துட்டேங்க. திருப்பி ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாங்க. இப்போ வந்து குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. மேலாப்பில் கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இப்போ வந்து நம்ம குழம்பு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா நம்ம புளியே சேர்த்தாம நல்லா ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் சுண்டைக்காய் குழம்பு வந்து செஞ்சுருக்கோங்க. இது வந்து பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா புளி சேர்த்தாம சாப்பிட்றவங்களுக்கு வந்து இது ரொம்பவே நல்ல ஒரு ரெசிபியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.